பிரபல நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகர் மதன் பாப் இன்று ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலமானார். அவருக்கு வயது எழுபத்தொன்று. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் மாலை ஐந்து மணியளவில் காலமானார். அவரது மறைவு தமிழ் திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர், இசைக்கலைஞர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என பன்முக திறமைகளை கொண்டவர் மதன் பாப். இவரது தனித்துவமான உடல் மொழியும் சிரிப்பும் ரசிகர்களால் பெரிதும் விரும்பப்பட்டது. புற்றுநோய் சிகிச்சை. மதன் பாபு கடந்த சில வருடங்களாகவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை மூலம் அவர் குணமடைந்து விட்டதாக சில தகவல்கள் முன்பு வெளியாகின. இருப்பினும் உடல்நிலை மோசமடைந்ததால் சிகிச்சை பலனின்றி அவர் காலமானார். குடும்பம். மதன் பாபுவின் இயற்பெயர் எஸ். கிருஷ்ணமூர்த்தி. அவரது மனைவி பெயர் சுசீலா. இவர்களுக்கு ஜனனி என்ற ஒரு மகள் உள்ளார். மதன் பாபு காதல் திருமணம் செய்தவர் என்றும் ஆரம்பத்தில் இரு குடும்பத்தினரும் இவர்களின் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் சில தகவல்கள் கூறுகின்றன. இருப்பினும் குழந்தை பிறந்த பிறகு இரு குடும்பத்தினரும் இவர்களை ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. மகள் ஜனனி மதன் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்றார். மதன் பாபு தனது குடும்பத்தை பற்றி அதிகம் பகிரங்கமாக பேசியதில்லை.